வீரன், எனக்கு வந்து படையெல்லாம் தெரியல, சண்டைக்கு நான் தனியாக தான் போவேன். மச்சான் என்னை அடிக்க வர்றான், 4 பேர் வாங்கன்னு கூட்டிகிட்டு போக வந்து நாய் நரி கிடையாது, நான் புலி, நான் தனியாக வந்து வேட்டையாடுவேன். தொடக்கத்திலேருந்து சொல்கிறேன், நான் தனிச்சு தான் நிற்பேன்னு. கோழைக்கு தான் கூட்டத்தோடு நிற்கணும். கூட்டத்தோடு நிற்கிறவனுக்கு வீரமும் துணிவும் தேவையில்லை, தனிச்சு நிற்கிறவனுக்கு தான் வீரமும் துணிவும் தேவை. என் கோட்பாடு தனிச்சு தான் நிற்கும். ஊழல் லஞ்சத்தை ஒழிக்கணும்னு நீங்கள் விரும்புறீங்களா? நீங்கள் விரும்புறீங்களா தம்பி? விரும்புறீங்களா? யாரோட சேர்ந்து ஒழிப்பீங்க? தூய ஆட்சியை கொடுக்கணும், ஒரு அடக்குமுறை ஒடுக்குமுறை நல்ல நிர்வாகத்தை கொடுக்கணும். உங்களால் மனச்சான்றிட்டு சொல்லுங்க, உங்கள் பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு நிம்மதியாக அனுப்பிட்டு வீட்டில் நிம்மதியாக இருக்கிறீங்களா? உங்கள் மனைவி, உங்கள் அம்மா, உங்கள் தங்கச்சி இருக்க முடியுதா சொல்லுங்க? வெளியிலிருந்து வர்றானா? படிப்பிக்கிற ஆசிரியரே பாலியல் தொல்லைக்கு ஆளாக்குறாங்க. மனநோய், மனநோயாளி, மனநலம் பாதிக்கப்பட்ட பெண்ணை பல பேர் சேர்ந்து வன்புணர்வு செஞ்சிருக்காங்க. சமூகம் எங்கே போயிட்டு இருக்குன்னு பாருங்க. தானியில் ஆட்டோவில் போக முடியல, ட்ரெயினில் போக முடியல, பேருந்தில் போக முடியல, பள்ளிக்கூடம் போக முடியல, பல்கலைக்கழக வளாகத்தில் படிக்க முடியல. எதுக்கு அந்த காவல்துறை அதிகாரி அலுவலகத்தை தீ வச்சு கொளுத்துனீங்க? யார் பேசுவா? 41 பேரை இடஒதுக்கீடு முறையை கடைப்பிடிக்காம பணி நியமனம் செஞ்சிட்டாங்க. பயிற்சிக்கு போன பிறகு அதுக்கப்புறம் தெரிய வந்து வழக்கு போட்ட பிறகு நீதிமன்றம் சொன்னவொடனே அவசர அவசரமா அந்த 41 பேரை எடுத்துட்டு வேறவங்களை தேர்வு செஞ்சு அனுப்பியிருக்கு. இது ஒரு ஆண்டு தெரிய வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் எங்கன்னு தேடி எடுத்து அந்த அம்மா மறுபடியும் வழக்கு கொண்டு போற அந்த கோப்புகள் வெளியில வரக்கூடாதுன்னு தீ வச்சு கொளுத்துனதான் நடந்தது. அதை ஏன் நீங்க எல்லாம் பேசல?